Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் என்னெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் ரொம்ப ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதோடைய இன்னொரு பகுதி தான் நான் காட்ட போகிறேன். ஸோ சாயங்காலம் கொஞ்சம் நேரம் வந்து சைக்கிள்லாம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இந்த பனங்காலாம் நாங்கள் சாப்பிட்டோன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதை காய வச்சு தம்பிக்கும் பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா பனங்காய் வண்டி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதை வச்சு தம்பி உண்மையாக நான் நம்பவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு ஜாலியாக வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தான். ஸோ நான் வந்து இந்த விளாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, எங்கே போனாலுமே நான் என்னோடய வேலை வந்து எப்பயுமே நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு செஞ்சுக்கணும். அந்தளவுக்கு என்னை யாருக்குமே என்னை பிடிக்காது. ஸோ எப்பயுமே வந்து சமைக்கிறதா இருக்கட்டும், துவைக்கிறதா இருந்தால், கழுவுறதா இருக்கட்டும், என்னால் நான் மற்றவங்களுக்கு செய்வேனே தவிர யாரும் எனக்கு செய்ய மாட்டாங்க. அதுதான் என்னுடைய தலையெழுத்து. நான் பண்ண தப்பால் அப்படின்றத விட எங்கள் அம்மாவுக்காக நான் எல்லாருக்கும் சேர்த்து வேலை செய்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா அப்பாக்காக நான் எல்லாருக்கும் வேலை செய்கிறேன். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். கேஸ் அடுப்புக்கும் ஓய்வு இல்லை, எனக்கும் ஓய்வு இல்லைன்ற மாதிரி தான் இந்த விளாக் இருக்கும் பாருங்கள். அதனால் நான் எல்லா வேலையும் நானே தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுக்கிறதே. 10 நாள் ஆகுது இங்கே வந்து. 10 நாளுமே சமையல் வந்து நான் தான் செய்கிறது. இங்கே நான் எப்படின்னா நம்ம வந்து அளவிட்டு சமைக்க முடியாது. திடீர் திடீர்னு சொந்தக்காரங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்களும் அதிகம். நாங்கள் 2 பேருக்கு சமைச்சே பழகிட்டோன்னா நமக்கு வந்து சமையல்னால் வந்து கஷ்டம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் ரெஸ்ட் இல்லாமல் பாத்திரம் விளக்கிட்டு சமைச்சிட்டு இருக்கும்போது தம்பியை பார்த்துக்க ஆள் இல்லை. மெயினாக தம்பி வந்து இந்த டைல்ஸில் வலிக்கு வலிக்கு அப்படியே அந்த மண்டை மொட்டை அடிச்சதுக்கு விழுந்துகிட்டே இருப்பான். அது ஒரு சைடு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தண்ணி வசதியும் இல்லை. நம்ம வந்து பைப்பில் பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்து பாத்திரம் விளக்கணும். பின்பக்கம் மேடாக இருக்குது வீடு. தம்பி அப்படியே தாண்டி தாண்டி வந்துடுறான்னா அவனையும் மேனேஜ் பண்ணிட்டு சமைக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அம்மா வந்து இதெல்லாம் செய்ய நமக்கே கஷ்டமாக இருக்குது, அப்போ அம்மா செஞ்சால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக எல்லாமே நான் வந்து அம்மா ஒரு சின்ன வேலை கூட செய்ய விட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சாலும் எட்ட போங்க, நானே செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லுவேன். அப்பயும் அவங்க ஏதாவது ஒன்று அரிசி சின்ன சின்ன வேலை செய்வாங்க. அப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அமைதியாக காதில் வாங்கிட்டு இருப்பேன். நம்ம பண்ண தப்பால் தான் இந்த மாதிரி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா பிள்ளைங்க 2 பேரும் எங்கன்னு எல்லோரும் கேட்டிருந்தீங்க. தம்பி தனியாக வச்சுட்டு வேலை செய்கிறீங்க, கஷ்டப்படுறீங்கன்னு. அவங்க வந்து சித்தி வீட்டில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து சாப்பாடு டைமுக்கு அம்மா ஃபோன் பண்ணி கூப்பிட்டா வருவாங்க. அந்த மாதிரி வெளியே எங்கேயா போகிற மாதிரி இருந்தால் வருவாங்க. மற்றபடி வந்து எங்கள் சித்தி வீட்டில் தான் தங்குவாங்க. நானும் பெருசாக சித்தி வீட்டுக்கு போக மாட்டேன், வேலையே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த முட்டை மிட்டாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை வளர்த்த பாயம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அவங்க வந்து முட்டை மிட்டாய், ஸ்வீட்டு நிறையா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஸோ அவங்கள பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டதும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் எங்களுடைய கேங்கோட அப்படியே நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வேலைன்றது பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5:30க்கு எழுந்தோன்னா நைட்டு 11 வரைக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மெட்ராஸில் இருந்தாலும் எனக்கு அதே நிலமை தான், இங்கே வந்தாலும் அதே நிலமை தான். என்றைக்கும் நம்ம கை கால் நல்லா இருந்தால் தான் நமக்கு சாப்பாடுன்ற மாதிரி. ஆனால் எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு டெய்லி காலையில் மதியம் நைட்டுன்னு சொல்லி நான்வெஜ்ஜு ஸ்நாக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் பிள்ளைங்களும் இருந்தாங்க. அண்ணன் பிள்ளைங்களை குளிக்க வைக்கிறது, அவங்களுக்கு பாத்ரூம் கழுவுறது, துணி துவைக்கிறது எல்லாமே நான் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஒர்க் வந்து ஒரு மாதிரி முதுகு வலியோடு ஆப்ரேஷன் பண்ணதோடு இவ்வளோ வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. உதவிக்கு யாராவது இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு தோணுச்சு. பட் யாருமே உதவ மாட்டாங்க. எதனாலனா எல்லாருக்கும் என்னை பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும்தான் காரணம். ஸோ பாருங்கள், சாப்பாடெல்லாம் நான் உங்ககிட்ட காமிச்சது காலையில் 10 நாளும் 3 வேளை அப்படின்னா 30 வேளை சமையல் மட்டும் இல்லாமல் இதுக்கிடையில் பால், டீ, வீட்டு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு டீ, அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, அப்படி அப்படியே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கிடையில் அப்படியே 1 ஹவர் அங்கே எங்கே போயிட்டு வந்தேன் அந்த விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ.